ஏழாம் தேதி சந்திர கிரகணம்மா. நம்முடைய நேயர்கள் எல்லாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல், வரக்கூடிய ஏழாம் தேதி இரவு சந்திர கிரகணம் வருது. ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு சந்திர கிரகணம் பிடிக்கிறது. இரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திலே அந்த சந்திர கிரகணம் மோட்சம் பெறுகிறது. இந்த கிரகணத்தில் யாருக்கெல்லாம் பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதயம் நட்சத்திரத்தில் அந்த சந்திர கிரகணம் வருவதனால சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. திரும்பவும் சொல்றேன், சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், அதே போல பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணம் பிடிக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிறகு நீங்கள் போஜனம் செய்யக்கூடாது. வயிறு காலியாக இருக்கணும். சந்திர கிரகண நேரத்திலே வயிறு காலியாக இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து பெண்கள் பிரெக்னண்டாக இருக்காங்க அப்படின்னா கிரகண நேரத்திலே சந்திரனை இந்த நேரத்தில் பார்ப்பது என்பது தகாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இந்த கிரகணத்தினால பல்வேறு விளைவுகள் பிற்காலத்தில் ஏற்பட போகுது. அது வேற ஒரு விஷயம், விலாவரியாக அது பேச முடியும். ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, சந்திர கிரகணம் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்கி இரவு ஒன்று இருபத்தாறுக்கு முடிகிறது. அதை தெரிஞ்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நான் சொன்ன இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் அதற்குரிய சாந்தி செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள கோயிலில் உள்ளவர்களை, பெரியவர்களை தொடர்பு கொண்டு அதற்குரிய சாந்தி பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியம்.